Edappadipalanisamy அவர்கள்ட்ட சண்டையை போட, Edappadipalanisamy அவர்கள் வந்து Annamalai கிட்ட சண்டை போட, இடையில வந்து நம்ம அன்புமணி அவர்கள் தலைவலியில வந்து உட்காந்துருக்காரு. ஏன்டா எடப்பாடி கூட்டணி வேணாம்னு சொல்லி தான் நான் வந்து Annamalai உங்க கூட்டணிக்கு வந்து வந்தேன். இப்படி உனக்கு வந்து காலங்காத்தால சாப்பாடு போட்டு வந்து போட்டதுக்கு எனக்கு நல்லா செஞ்சிட்டியேடா அப்படிங்கிற நிலைமையில வந்து Anbumaniramadoss வந்து இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது. அண்ணன் சீமான் வந்து நல்லா குசியில சந்தோஷமா நம்ம தான் ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற இதுல வந்து இருக்காரு அப்படிங்கிறத பத்தி அந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். அதாவது நம்ம Annamalai வந்து vikravandi இடைத்தேர்தலில் ஓட்டு கேட்க வந்து போறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, அதிமுக இந்த எலெக்ஷன்ல போட்டி போட்டிருந்தா 4வது இடம் இல்லை 5வது இடம் தான் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. இந்த பக்கம் இருந்து அதுக்கு நம்ம Edappadipalanisamy அவர் என்ன சொன்னார்னா, Annamalai சும்மா வந்து வாயிலே வடை சுடுவார், அவர் என்ன பெரிய அரசியல் யானியா இல்லை அறிவாளியா, இல்லை அவர் அறிவாளி மாதிரி அப்படியே பேசிக்கிட்டே வந்து இருப்பார், அதிமுக பற்றி பேசுறதுக்கு Annamalai க்கு ஒரு துளி கூட தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னவர், அதிமுக சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, தேர்தல் நேர்மையாக நடக்காது, அதனால தான் நாங்கள் வந்து போட்டி போடல, திமுக வந்து தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க என்னென்ன வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், அதனால தான் நாங்கள் போட்டி போடல Annamalai அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்தவர் என்ன சொல்றாருன்னா, இந்த vikravandiயில் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கும் திமுக வெறும் 6000 ஓட்டு தான் வந்து வித்தியாசம், அது தெரியாமல் நீ வந்துட்டு வாயை விடாத அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து இது பேச, உடனே வந்து இந்த பக்கம் Annamalai அடுத்து என்ன ப்ரெஸ் மீட் கொடுக்குறா அப்படின்னா, 2019 நடக்கிற தேர்தலில் பூரா தோத்துக்கிட்டே வர்றார் எடப்பாடி. தோல்வி எடப்பாடி தலைமையில் இருந்ததால அதிமுக வந்து தோல்வியிலே போகுது, கரைஞ்சிக்கிட்டே போகுது அதிமுக. எப்படி கரையான் எப்படி கரையுதோ அதே மாதிரி அதிமுக வந்து கரைஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஈரோடு இடைத்தேர்தலில் Edappadipalanisamy வந்து 2 பேரும் கூட்டணியில் இருந்தாங்க, Annamalai Edappadipalanisamy. அப்போ வந்து ஃபோன் பண்ணி இடைத்தேர்தல் நிற்க வேணாம், ஓபிஎஸ் வந்து நிற்க வேணாம்னு சொல்லி என்கிட்டே வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லி அதை வந்து சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கீகாரம் கொடுத்ததே வந்து பிரதமர் மோடி தான், ஆனால் அவர் முதலே வந்து Edappadipalanisamy குத்திட்டாரு, Edappadipalanisamy வந்து ஒரு நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், சரி இப்போ சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறனால இந்த எலெக்ஷன் வந்து நீங்கள் புறக்கணிக்கிறீங்க, இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறீங்க, 2026 சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்கள் 2026 எலெக்ஷன் வந்து புறக்கணிப்பீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே Edappadipalanisamy வந்து Annamalai பேச, Annamalai வந்து Edappadipalanisamy அவர்கள் பேச அப்படின்னு சொல்லி சண்டை வந்து இப்படி போயிட்டு இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, இடையில யார் இதுல வந்து சிக்கி தவிக்கிறா, தலைவலியில் தவிக்கிறா அப்படின்னா நம்மளுடைய அன்புமணி அண்ணன் தான். பாவம் ரொம்ப நான் Annamalai அண்ணன் என்ன கதறிட்டு இருக்காரு அப்படின்னா, நான் வந்து அதிமுக கூட்டணிக்கே வந்து போயிருப்பேன், ஆனால் அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லி பாஜக Annamalai உன் கூட்டணிக்கு வந்தேன், ஆனால் உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணிட்டேன், நானே வந்து ஜெயலலிதா படத்தை போட்டு அதிமுககாரங்களா எனக்கு வந்து ஓட்டு போடுங்க, எனக்கு வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்லி 20 நாளாக தொண்டை தண்ணி போக நான் வந்து கத்திட்டு இருக்கேன், கத்தி கத்தி பரப்புரை சொல்கிறேன் பண்ணிட்டு இருக்கேன், அதுல எல்லாம் மண்ணள்ளி போட்டி Annamalai. ஜெயலலிதா படத்தை போட்டெல்லாம் நான் வந்து பிரச்சாரம் பண்ணியிருந்தேன், ஜெயலலிதா வாழ்க ஜெயலலிதா வாழ்க அப்படின்னு சொல்லி நான் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதிமுக ஓட்டு எனக்கு வராமல் நீ வந்து பண்ணிட்டியே Annamalai, ஏன் Annamalai தேவையில்லாமல் நீ வந்து Edappadipalanisamy வந்து சீர்ன, அவங்க வந்து எலெக்ஷன் நிற்கிற நம்மளுக்கு தானே லாபம், அவங்க ஓட்டை நம்ம வந்து எடுத்துருக்கலாமே, நீ கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? 2021 எலெக்ஷன்லேயே வந்து Edappadipalanisamy நம்மளாம் கூட்டணியில் இருந்திருப்போம், ஆனால் அவன் வாயினால தான் நம்ம கூட்டணி அப்போ போச்சு, இப்பயும் சும்மா இருக்க மாட்டியா, எங்களை வந்து தோக்கடிக்க போறியா Annamalai அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் தலைவலியில வந்து அன்புமணி வந்து உட்காந்துருக்காரு அப்படிங்கிற செய்தி வருது.
இன்னொரு பக்கம் அண்ணன் சீமான் வந்து குசியில் இருக்காரு அப்படிங்கிறது வெளியே வருது. என்னன்னா, இப்போ Naamtamilarkatchi வந்து 20 நாளாக அந்த தேர்தல் வந்து பரப்புரை பண்ணுறாங்கல்ல, அதிலே வந்து நல்லா நாம் தமிழர் கட்சிக்கு உண்டான அந்த வாக்கு வந்து அதிகரிச்சிருக்கும். போன எலெக்ஷனில் நம்ம வந்து 10,000 கிட்ட ஓட்டு வாங்கினோமா, அதுலேருந்து நம்மளுக்கு வந்து இந்த 20 நாள் எலெக்ஷனில் நல்லா வந்து ஓட்டு வந்து அதிகரிச்சிருக்கு. இதில் வந்து அங்கே களத்தில் இருக்க கட்சி 3 கட்சி தான், dmk, என்டிகே, pmk அப்படிங்கிற இந்த 3 கட்சி தான் இருக்குது. இதில் என்னன்னா, இந்த Annamalai பேசினதுனால அதிமுக ஓட்டு வந்து பாமகவுக்கு ஒன்று கூட போகாது அப்படிங்கிறதா இப்போ கள நிலவரமாக இருக்குது. அதாவது அதிமுக நிற்கல அப்படிங்கிறவுமே அண்ணன் சீமான் வந்து அதிமுக காரங்களாம் எங்களுக்கு வந்து ஓட்டு போடணும், நான் வந்து வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டார்ல, அதுக்கு வந்து Edappadipalanisamy அவர்கள் வந்து எந்த ஸ்டேட்மெண்ட், அதாவது போட ஆதரவு கொடுக்குறேன் கொடுக்கல எதுவுமே செய்யலை. ஆனால் மறைமுகமாக வந்து பாமகவுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அப்போ ஆல்ரெடி வந்து அண்ணன் சீமான் அதிமுக காரங்க Naamtamilarkatchi தான் ஓட்டு போடுறதா இருப்பாங்க. ஏதாவது 1-2 ஓட்டு வந்து பாமக போயிருமுனே அதிமுக ஓட்டு, அதையும் வந்து என்ன பண்றாரு Annamalai வந்து க்ளோஸ் பண்ணி விட்டார். அந்த 1-2 ஓட்டும் போகக்கூடாது அதிமுக ஓட்டு அப்படின்னு நம்ம Annamalai அவர்கள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு வேலையை வந்து பார்த்துட்டாரு. அதனால Naamtamilarkatchi தான் இந்த தடவை எலெக்ஷன்ல வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிறதா அந்த கள நிலவரமாக இருக்குது. இதில் திமுக வந்து எவ்வளோ பணம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ பணத்தை கொடுத்து அவங்க ஒரு வேலையை பார்க்குறாங்க. அப்படி இருந்தால் கூட அதிமுகவும் திமுகவும் போன எலெக்ஷனில் வெறும் 6000 ஓட்டு தான் டிஃப்ரெண்ட்டு, புரியுதுங்களா? இப்போ அதிமுக ஓட்டு அப்படியே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய ஓட்டு அதிமுக காரங்க போடுற ஓட்டு 2 போட்டாங்க அப்படின்னா அது ஒரு பாயிண்ட்ல வந்து அதிகமாயிரும், திமுகவோட அதிகமாயிரும் அப்படிங்கிறத அந்த கால்குலேஷன் வந்து இருக்குது. ஏன்னா pmk அப்படிங்கிற கட்சிக்கு வந்து ரெகுலராக ஓட்டு மிஞ்சி போனால் என்ன ஒரு 25,000 ஓட்டு வந்து வரும், 30,000 ஓட்டு வருங்கிறது தான் அந்த கள நிலவரமாக இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த கூட்டணி கணக்கில் தான் அந்த ஓட்டு வந்து ஏறுறது. அதான் வந்து கள நிலவரமாக இருக்குது, அதை நம்ம மாற்றி பேச முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணி ஓட்டே வந்து வராது போல இருக்குது அன்புமணிக்கு. அதனால தான் ஐயா அன்புமணி தோல்வி பயத்தில் வந்து அக்கா அபிநயா பற்றி பேசுறது, அண்ணன் சீமானை பற்றி பேசுறது அப்படின்னு சொல்லி பேசிக்கிருந்தாரு. எல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது Naamtamilarkatchi தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறதான் ஒரு கள நிலவரமாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.